வருகிற ஐந்தாம் தேதி மனம் திறந்து பேச இருப்பதாக அதிமுகவுடைய மூத்த நிர்வாகியான கே ஏ செங்கோட்டையன் அதிமுக சந்தித்த முதலாவது சட்டமன்ற தேர்தலிலேயே போட்டியிட்டு எம் ஒரே தொகுதியில் ஒருவர் எட்டு முறை தேர்ந்தெடுக்கப்படுவதெல்லாம் அடுத்தபடியாக முதலமைச்சராக தேர்வு செய்யப்பட போவது யார் அப்படின்ற முதல் பேரே கே ஏ செங்கோட்டையனாக தான் இருந்தது. ஆனால் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவர் ஜெயலலிதா ஆகியோரது படங்கள் இல்லை அப்படின்றதுக்காக அந்த நிகழ்ச்சியை புறக்கணிக்கிறார். அப்போதிலிருந்தே ஒரு மனக்கசப்பு கே ஏ செங்கோட்டையனுக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும். இந்த சூழ்நிலையில் அதிமுக உரிமை மீட்பு குழு அப்படின்ற பேரில் ஓ பன்னீர்செல்வம் அவருடைய ஆதரவாளர்கள் அதிமுக ஒன்றிணைந்து தேர்தலை எதிர்கொள்ள வேண்டும், அதுதான் திமுகவை வீழ்த்துவதற்கான அந்த உரிய அங்கீகாரத்தோடு நடத்தப்படலை, அதனால் நான் வெளியேறேன் அப்படின்னு மாதிரி ஒரு அதிரடியான முடிவை எடு. TN TALKS நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அரவிந்த்குமார். ஒவ்வொரு முக்கியமான அரசியல் நிகழ்வுகளை அதனுடைய பின்னணியோட சீரான இடைவெளியில் நமது சேனலில் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்று நாம் பார்க்க இருப்பது வருகிற ஐந்தாம் தேதி மனம் திறந்து பேச இருப்பதாக அதிமுகவுடைய மூத்த நிர்வாகியான கே ஏ செங்கோட்டையன் பேசியிருக்காரு. அப்படி என்ன அவர் பேச வாய்ப்பு இருக்குது, அப்படி என்ன நடந்துக்கிட்டு இருக்கு அதிமுகவுக்குள்ள அப்படின்றத ஒரு சுருக்கமான பதிவாக இந்த வீடியோவில் பார்ப்போம். அடிப்படையில் கே ஏ செங்கோட்டையன்னா யார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டில் கோயம்புத்தூர் மாவட்டம் குள்ளம்பாளையம் அப்படின்ற இடத்துல பிறக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் அதிமுக தோற்றுவிக்கப்பட்டு முதல் முறையாக ஆட்சியை பிடித்தது இல்லையா, அந்த தேர்தலிலேயே சத்தியமங்கலத்தில் நின்று எம்எல்ஏவை ஜெயிச்சவர் தான் இந்த கே ஏ செங்கோட்டையன். அதாவது எம்ஜிஆர் ஆரம்பித்த பொழுதே அதிமுகவில் தன்னை இணைத்து கொண்டு அதிமுக சந்தித்த முதலாவது சட்டமன்ற தேர்தலிலேயே போட்டியிட்டு எம்எல்ஏவாக வெற்றி பெற்றவர் தான் கே செங்கோட்டையன். எம்ஜிஆர், ஜெயலலிதா என்ற இருபெரும் ஆளுமைகள்கிட்ட ஒரு முக்கியமான நெருக்கமான ஒரு இடத்துல அவர் இருந்தார். முக்கியமான போஸ்டிங்லாம் கட்சிக்குள்ளேயும் வகிச்சிருக்காரு, அமைச்சராகவும் அவர் இருந்திருக்காரு. அதன் பிறகு தற்போது எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அமைச்சராகவும் அவர் இடம்பெற்று இடம் பெற்றிருந்தார். இப்போது வரைக்கும் அதிமுகவில் இருக்கக்கூடிய மிக மூத்த எம்ஜிஆர் காலத்து அரசியல்வாதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொற்பமான எண்ணிக்கையில் தான் இருக்கிறாங்க. அதில் கே எஸ் செங்கோட்டையன் மிக மிக முக்கியமானவர். சத்தியமங்கலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் போட்டிட்டு ஜெயிக்கிறார் இல்லையா, அதன் பிறகு அடுத்த எட்டு சட்டமன்ற தேர்தல்களில் கோபிச்செட்டிப்பாளையம் தொகுதியில் போட்டியிட்டு எம்எல்ஏவாக ஜெயிக்கிறார். மொத்தம் ஒன்பது முறை அவர் எம்எல்ஏவாக வந்திருக்கார். அதில் எட்டு முறை கோபிச்செட்டிப்பாளையம். ஒரே தொகுதியில் ஒருவர் எட்டு முறை தேர்ந்தெடுக்கப்படுவதெல்லாம் ஒரு அசுர சாதனை தான். அப்படின்னா அந்த தொகுதியில் அந்த மக்கள்கிட்ட அவர் எவ்வளோ செல்வாக்காக இருப்பார்ன்றதை இந்த வெற்றிகளே உணர்த்தும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு ஒரு சின்ன சலசலப்பு அதிமுகவில் ஏற்பட்டது. ஜெயலலிதா அணி, ஜானகி அணி, ஜே அணி, ஜ அணின்னு ரெண்டாக பிரிகிறாங்க. அப்போ இவர் அதிமுகவோட எதிர்காலம் புரட்சி தலைவி ஜெயலலிதா தான் அப்படின்றத தீர்க்கமாக நம்புறாரு. ஜெயலலிதா பக்கம் தான் நிற்கிறாரு. அவருடைய சேவல் சின்னத்திலே போட்டியிட்டு வெற்றி பெறுறார். அப்படின்னா கட்சிக்குள்ளே ஒரு கலகம் ஏற்பட்ட போது கூட எது தீர்க்கமான ஒரு பார்வை, எது நீண்ட காலத்திற்கு பயணிக்கக்கூடிய தலைமை என்ன அப்படின்ற ஒரு அரசியல் தெளிவு அவர்கிட்ட இருந்தது. அதனால தான் அவர் ஜெயலலிதா பக்கமே நின்னார். அதனால தான் ஜெயலலிதா ஒவ்வொரு முறை வெற்றி பெற்று அமைச்சரை முதலமைச்சராக தேர்வு செய்யப்படும் போதும் இவருக்கு முக்கியமான இலாக்காக்களை வருவாய்த்துறையில் இருந்திருக்காரு, போக்குவரத்துறையில் இருந்திருக்காரு, பள்ளிக்கல்வித்துறையில் இருந்திருக்காரு, வனத்துறையில் இருந்திருக்காரு, பல்வேறு அமைச்சர்களாக இவர் செயலாற்றியிருக்கார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் இப்படி ஒரு நிகழ்வுனா இரண்டாயிரத்தி பதினாறு பதினேழு காலகட்டத்தில் ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு அதிமுகவில் மீண்டும் ஒரு சலசலப்பு ஏற்படுது. யார் தலைமை தாங்குவது அப்படின்றப்போ கூவத்தூரில் அதிமுக எம்எல்ஏக்கள்லாம் தங்க வைக்கப்பட்டிருந்த சமயத்தில் மிக முக்கியமான பேச்சுவார்த்தையெல்லாம் நடந்ததாக சொல்லப்படுது. அதில் அடுத்தபடியாக முதலமைச்சராக தேர்வு செய்யப்பட போவது யார் அப்படின்ற முதல் பேரே கே எஸ் செங்கோட்டையனாக தான் இருந்தது. ஆனால் அவர் தன்னை விடும் அரசியலில் ஜூனியரான எடப்பாடி பழனிசாமியை, இன்னும் சொல்லப்போனால் எடப்பாடி பழனிசாமி அவர்களை அதிமுகக்குள்ளே கொண்டு வந்ததில் ஆரம்பித்து அவருக்கு முக்கியமான காலகட்டத்தில் உதவுனதுலேருந்து கே எஸ் செங்கோட்டையனுக்கு முக்கிய பங்கு இருக்குது. இதை எடப்பாடி பழனிசாமியும் பல சமயங்களில் சுட்டி காட்டியிருக்கார். ஆனால் அந்த சமயத்தில் கட்சியோட நலன் கருதி எடப்பாடி பழனிசாமி கட்சியை வழிநடத்துவதற்கு ஒரு சரியான நபர் அப்படின்ட்டு அவரே தலைவராக ஏற்றுக்கிட்டு அதிமுக பொதுச்செயலராக எடப்பாடி பழனிசாமியை கொண்டு வரதில் தன்னுடைய ஆதரவையும் கொடுத்து கட்சிக்குள்ள ஒரு கல்லறியாமல், ஒரு சலசலப்பு கூட ஏற்படாமல், ஒரு சுமூகமான ஒரு போக்கில் ஒரு சீனியர் லீடராக ஒரு பக்குவப்பட்ட தன்மையை அந்த சமயத்தில் அவர் வெளிப்படுத்தியிருந்தார். அதிமுக ஒரு நான்கரை ஆண்டு காலம் எடப்பாடி பழனிசாமி தமிழ்நாட்டின் முதலமைச்சராக பதவி வகிச்சு முடிகிறாரு. அதன் பிறகு சட்டமன்ற தேர்தலில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அதிமுக தோல்வியை தழுவிய போது கூட கட்சிக்குள்ளே ஏற்பட்ட பல்வேறு பிரிவுகள், ஒரு பக்கம் ஓ பன்னீர்செல்வம் தனிப்ப தனியாவர்த்தனம் செய்கிறாரு. அப்படி இருந்தபோது கூட ஒற்றுமையாக செல்வது தான் அதிமுகவுக்கு வெற்றி பெறுவதற்கான வழி அப்படின்றதுல இணக்கமாக தான் இருந்தார் செங்கோட்டையன். ஆனால் கடந்த இரண்டு ஆண்டுகளாக அவருடைய செயல்பாடுகளில் பல்வேறு மாற்றங்களை நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. அது அதிகாரப்பூர்வமாக எப்போ வெளியே தெரிஞ்சுது அப்படின்னா, கடந்த பிப்ரவரி மாதம் ஒன்பதாம் தேதி கோயம்புத்தூரில் ஒரு கஞ்சனூர்ன்ற இடத்துல ஒரு கூட்டம் நடக்குது. அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை நிறைவேற்றியதற்காக அந்த பாசன விவசாயிகள்லாம் சேர்ந்து ஒரு பாராட்டு விழாவை அதிமுகவுடைய பொதுச் செயலாளரும் முன்னாள் முதலமைச்சருமான எடப்பாடி பழனிசாமிக்கு நடத்துகிறாங்க. அந்த மேடையில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவர் ஜெயலலிதா ஆகியோரது படங்கள் இல்லை, அந்த விழாவுக்காக வைக்கப்பட்ட ஒட்டப்பட்ட சுவரொட்டிகள்லாம் அவங்க இரண்டு பேருடைய படங்கள் இல்லை அப்படின்றதுக்காக அந்த நிகழ்ச்சியை புறக்கணிக்கிறார். ஏன்னா எங்கள் எத்தனை பேருமே தோற்றுவித்தது புரட்சித் தலைவர் தான், அத்திக்கடவு அவிநாசி திட்டத்துக்காக கோடிக்கணக்கில் நிதி ஒது ஒதுக்கு ஒதுக்கீடு செய்தது வந்து ஜெயலலிதா தான். அவங்களுடைய படங்கள் இல்லாத ஒரு நிகழ்ச்சியில் நான் எப்படி கலந்துக்க முடியும் அப்படின்ற ஒரு கேள்வியை எழுப்பியிருந்தார். அப்போதிலிருந்தே ஒரு மனக்கசப்பு கே ஏ செங்கோட்டையனுக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் இருந்ததாக சொல்லப்பட்டது. அதே போல் அதிமுக பாஜக கூட்டணி முறிவுக்கு பிறகு மீண்டும் சட்டமன்ற தேர்தலுக்காக ஒரு கூட்டணி அமைப்பதற்கான அந்த பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டிருந்த சமயத்தில் தனியாவர்த்தனமாக செங்கோட்டையன் வந்துட்டு டெல்லிக்கு போகிறதும் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பார்க்குறதும் இப்படியான சில பல வேலைகள்லாம் செஞ்சுட்டு இருந்தார். கட்சியோட தலைமைன்னு ஒன்று இருக்குது, அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி இருக்கார். ஸோ யார் கூட கூட்டணி வைப்பது, அவர்களுக்கு எத்தனை தொகுதிகளை ஒதுக்கீடு செய்வது, என்ன மாதிரியான தேர்தல் வியூகங்களை வகுப்பது அப்படின்ற முடிவுகளை அவர் மட்டும் தான் எடுக்க முடியும். ஏன்னா ஒருத்தர் வழிநடத்தினா தான் அது கட்சி, எல்லாரும் வழிநடத்தினா அது கட்சியாக இருக்காது, அது ஒரு சிறு குழுவாக சின்னாபின்னப்பட்டு போக ஒரு வாய்ப்பு இருக்குது. அப்படி இருக்க சமயத்தில் இரண்டு பேருக்கும் ஒரு சின்ன மனக்கசப்பு ஏற்பட்டது. அப்போ இருந்த முன்னணி அதிமுக நிர்வாகிகள் வேலுமணி, தங்கமணி, ஜெயக்குமார் இவங்க எல்லாமே அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, இது சமாதானமாக தான் போயிட்டுருக்கு அப்படின்ற விஷயங்களை பொதுவெளியில் பகிர்ந்துட்டு இருந்தாங்க. யாரும் செங்கோட்டையனும் விட்டு தரல, அவர் மீதும் ஒரு அதிருப்தியான கருத்துக்களையும் யாரும் சொல்லலை. இந்த சூழ்நிலையில் அதிமுக பாஜக கூட்டணி இறுதி செய்யப்படுது. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தலைமையிலேயே அவரே சென்னைக்கு வராரு. ஒரு பக்கம் எடப்பாடி பழனிசாமி, ஒரு பக்கம் அண்ணாமலை ஆகியோரை வைத்துக்கொண்டு அந்த கூட்டணியை உறுதி செய்கிறாங்க. அப்போ ஒரு ப்ரெஸ் மீட்டில் அமித்ஷாட்ட கேட்குறாங்க, யார் முதலமைச்சர் வேட்பாளர்னா அதிமுக சார்ந்த ஒருவர் அப்படின்ற ஒரு வார்த்தையை அவர் பதிவு பண்ணிட்டார். அதன் பிறகு அதுக்கு விளக்கங்கள்லாம் கொடுக்கப்பட்டு விட்டது. அந்த வார்த்தை ஏன் வந்ததுன்னா, அது கே எஸ் செங்கோட்டையனும் இருக்கக்கூடும் அப்படின்ற மாதிரியான ஒரு கருத்துக்களை ஒரு மூத்த பத்திரிகை பத்திரிகையாளர்லாம் அப்போ வெளிப்படுத்தினாங்க. அதற்கும் அதிமுக தலைமை மௌனம் காத்தது. கே எஸ் செங்கோட்டையன் அதுக்கு எந்த மறுப்பும் தெரிவிக்கல. ஒருவேளை அவருக்கான உள்ள கிடக்கை அதுவாக இருந்திருக்கவும் கூடும். இந்த சமயத்தில் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படின்ற ஒரு கருத்தை முன்வைத்து அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணத்தை, தேர்தல் சுற்றுப்பயணத்தை ஆரம்பிக்கிறாரு. கோயம்புத்தூரில் ஆரம்பிச்சது ஒவ்வொரு மாவட்டமாக வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பது தொகுதிகளுக்கு மேலே போயிட்டார். ஒரு எழுபது எண்பது லட்சம் மக்களை அவர் நேரடியாக சந்திச்சிருக்காரு. திமுக அரசாங்கத்துடைய அத்தனை மைனஸையும் ஒவ்வொரு மேடையிலையும் அவர் வெளிப்படுத்திட்டு வர்றாரு. அதிமுக மீண்டும் வருவதற்கான தேவை என்ன என்பதையும் அவர் பட்டியலிட்டு வர்றாரு. இந்த மாதிரி சமயத்தில் மேட்டுப்பாளையத்தில் பிரச்சாரம் பண்ணும்போது அந்த கூட்டத்தில் கே எஸ் செங்கோட்டையன் இடம்பெறவில்லை. ஈரோடு மாவட்டத்தில் நடந்த கூட்டங்களில் கூட அவருடைய முகத்தை பார்க்க முடியல. அவர் வலுவாக இருக்கக்கூடிய அந்த கோயம்புத்தூர் கொங்கு பெல்ட்டில் நடந்த கூட்டங்களில் கூட ஏன் அவர் கலந்துக்கலை கே எஸ் செங்கோட்டையன் அப்படின்ற கேள்வி ஒரு பூதாகரமாக எடுத்தது. இந்த சூழ்நிலையில் அதிமுக உரிமை மீட்பு குழு அப்படின்ற பேரில் ஓ பன்னீர்செல்வம் அவருடைய ஆதரவாளர்கள் சொற்பமான நபர்கள் வந்துட்டு வருகிற செப்டம்பர் மாதம் ஐந்தாம் தேதி ஒரு மாநாடு போகிறதா அறிவிச்சிருந்தாங்க. அதற்கு சசிகலாவும் ஒரு வகையில் ஆதரவு தெரிவித்து நடந்தவை நடந்தவையாக இருக்கட்டும், நடப்பவை நல்லவையாக இருக்கட்டும் அப்படின்ற ஒரு அறிக்கையை அவங்க வெளியிட்டாங்க. அதாவது அதிமுக ஒன்றிணைந்து தேர்தலை எதிர்கொள்ள வேண்டும், அதுதான் திமுகவை வீழ்த்துவதற்கான வழி அப்படின்ற மாதிரி அவங்க அந்த அறிக்கையில் குறிப்பிட்டிருந்தாங்க. ஒரு வகையில் அந்த செப்டம்பர் ஐந்தாம் தேதி மாநாடு வந்துட்டு கே செங்கோட்டையனுடைய ஒரு ஒப்புதலை வேண்டியும் அவரும் இதுக்கு வந்துட்டு நீங்கள் செய்யுங்க, நான் அதிமுக தலைமையிட்ட பேசுகிறேன், உங்களை மீண்டும் இணைப்பதற்கான வேலைகளை நான் பார்க்குறேன்ற மாதிரியான ஒரு பேச்சுவார்த்தையை நடத்தியதாக அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பாக பேசப்பட்டது. அதன் பிறகுதான் அவர் இந்த மாநாட்டு தேதியை அவர் ஒத்தி வைக்கிறார் ஓ பன்னீர்செல்வம். இந்த சூழ்நிலையில தான் ப்ரெஸ் மீட் பண்ண கே செங்கோட்டையன் வருகிற ஐந்தாம் தேதி மனம் திறந்து சில விஷயங்கள் நான் பேசுகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கார். இது ஒரு பல்வேறு விதமான ஒரு யூகங்களுக்கு வித்திட்டுருக்கு. யூகங்கள்லாம் என்னென்னு பார்ப்போம். அவருக்கு முன்னாடி இருக்கக்கூடிய சாய்ஸ்லாம் என்ன, என்னெல்லாம் வலியுறுத்த வாய்ப்பு இருக்குது அப்படின்னா, பிரதானமாக அதிமுகவை ஒன்றிணைக்கணும். அதாவது சசிகலா, ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன் இவங்க அத்தனை பேரையுமே அதிமுகவுக்குள்ள கொண்டு வரணும். அப்போ தான் தென் மாவட்டங்களையோ இல்லை முக்குலத்தோர் சமூகத்திலையும் நம்ம வாக்குகளை சிந்தாமல் சிதறாமல் அள்ள முடியும். கடந்த முறை நம்ம வந்துட்டு தோல்வியடைந்ததில் இதனுடைய வெற்றி வாய்ப்புகளும் நம்ம பாதிச்சிருக்கு. சில தொகுதியில் அமமுக அதிமுக வெற்றி வாய்ப்பு நேரடியாக பாதிச்சிருக்கு. முக்குலத்தோட வாக்கு வங்கியை நம்ம சில இடங்களில் இழந்திருக்கோம். இதெல்லாம் அவருடைய கருத்தாக இருக்கக்கூடும். அப்படின்னா அவர்களே ஒன்றிணைக்கணும். அதிமுக உரிமை மீட்பு குழுன்னு சொல்கிற ஒரு இயக்கத்தை ஓ பன்னீர்செல்வம் அவருடைய ஆதரவாளர்களை நீங்கள் மீண்டும் அதிமுகக்களை இணைக்கணுன்றதை நேரடியாக அவர் சொல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இது ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்லிட்டாருன்னா, அவர்கள் பாரதிய ஜனதா கூட்டணிக்குள்ளே இருக்கிறத பற்றி எனக்கு எந்த கவலையும் கிடையாது, அதிமுகக்குள்ள அவருக்கு இடமில்லைன்றதை திட்டவட்டமாக தெளிவுற அவர் சொல்லிட்டார். இது ஒரு வாய்ப்பாக இருக்குது. இல்லை, நான் எம்ஜிஆர் காலத்துலேருந்து அரசியலில் இருக்கேன், அம்மா காலத்துலேருந்து அரசியலில் இருக்கேன், இப்போது நான் வந்துட்டு அந்த உரிய அங்கீகாரத்தோடு நடத்தப்படலை, அதனால் நான் வெளியேறேன் அப்படின்ற மாதிரி ஒரு அதிரடியான முடிவை எடுப்பாரா? ஓ பன்னீர்செல்வம் போல தர்ம யுத்தம் த்ரீ பாயிண்ட் ஓ அப்படின்ற மாதிரியான நகர்வுக்கு அவர் செல்வாரா அப்படின்றது எந்த அளவுக்குன்னு தெரியலை. இன்னும் சில பேர் என்னெல்லாம் சொல்கிறாங்கன்னா, அவர் அதிமுகலேருந்து விலகி இப்போ அன்வர் ராஜா விலகினார், மைத்ரேயன் விலகினார், அவங்களாம் திமுகவில் போய் அடைக்கலம் புகுந்தாங்க இல்லையா, அது போல் இவரும் திமுகவில் சேருவாரோ அப்படின்ற மாதிரியான பேச்சுக்கள் எழும்புது. ஆனால் அதிமுக தோற்றுவிக்கப்பட்ட காலத்திலிருந்து அதிமுகவிலிருந்து ஒன்பது முறை அதிமுக எம்எல்ஏவாக தேர்வு செய்யப்பட்ட ஒருவர் திமுகவில் இணைவது என்பது எந்த அளவுக்கு நடைமுறை சாத்தியம் தெரியல, அதற்கு வாய்ப்புகள் குறைவு தான். அதே போல் பாரதிய ஜனதா கட்சி கூட அவர் இணக்கம் பாராட்டி வந்தார். டெல்லிக்கும் போயிட்டு அங்கே இருக்கிற முக்கிய தலைவர்கள்லாம் சந்திச்சுட்டு வந்தார். அதனால இவர் ஒருவேளை பாஜக பக்கம் போவாரோ அப்படின்னு சொல்லும் போதுனா அதிமுகவுடைய இருமொழி கொள்கை விவகாரங்கள், இன்னும் பல கொள்கை முடிவுகள் வந்துட்டு இது தேர்தல் கூட்டணி தானே தவிர கொள்கை கூட்டணி அல்ல அப்படின்றது எடப்பாடி பழனிசாமியுடைய தெளிவான திட்டவட்டமான ஒரு ஸ்டேட்மெண்ட். அப்படின்றப்போ அந்த கொள்கைகளை ஊர்ன ஒருத்தர் எப்படி சனாதன கருத்துக்களை முன்வைக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியில் போய் இணைச்சுப்பாருன்றதும் இன்னொரு கேள்வியாக வருது. இன்னும் சில பேர் வேறு சில யூகங்களையும் தெரிவிக்கிறாங்க. அதாவது தமிழக வெற்றிக் கழகம் வந்துட்டு ஆரம்பிக்கப்பட்டிருக்கு, யாருக்காக வேணாலும் அவர்களுடைய கதவுகள் திறந்தே இருக்கு, ஒரு சீனியர் லீடர்ஸ் யாராச்சும் வந்தாங்கன்னா அவங்களும் ஏற்றுக்க நாங்கள் தயாராக இருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த அடிப்படையில் தமிழக வெற்றி கழகத்துக்கு கூட ஒருவேளை விஜய் இணைவாரோ அப்படின்ற ஒரு பேச்சுவார்த்தையும் இது தொடர்பாக பேசப்படுது. பல்வேறு யூகங்களுக்கு வித்திடக்கூடிய சூழ்நிலை. இன்னும் சட்டமன்ற தேர்தலுக்கு எட்டு மாதங்கள் தான் இருக்குது.
திமுகவை வீழ்த்தி அதிமுக மீண்டும் ஆட்சி கட்டில் கொண்டு வரணுன்றதுக்காக அதிமுக பொதுச் செயலாளர் ஒரு பெரிய பிரச்சார பயணத்தை நடத்திட்டு இருக்காரு. இந்த சமயத்தில் உட்கட்சிக்குள்ளே இத்தகைய பூசல்கள் வந்துட்டு அதிமுகவுடைய தொண்டர்களையும் பாதிக்கும், அதனுடைய வெற்றி வாய்ப்பையும் பாதிக்கின்றது ஒரு சீனியர் லீடரான கே செங்கோட்டையனுக்கு தெரியாதா அப்படின்றது எல்லோரும் எழுப்பக்கூடிய சாதாரண கேள்விதான். ஏற்கனவே உச்சநீதிமன்றம் தேர்தல் ஆணையத்தில் அதிமுகவுடைய தேர்தல் வழக்குகள் இருக்குது. அதிமுகவோட சின்னம், கொடி இந்த மாதிரி விஷயங்களை தங்களுடைய கைக்குள்ள மத்திய அரசு ஒரு எல்லை வரை வச்சுக்கிட்டு இருக்கிறதா தான் பார்க்கப்படுது. அப்படி இருக்கும்போது இந்த பிளவு ஒருவேளை அதிமுகவுடைய கட்சியோ சின்னத்தையோ வேறு ஒருத்தருக்கு பிரித்து கொடுப்பதற்கான ஒரு தவறான பாதைக்கும் இட்டு போயிடும். ஏன்னா சிவசேனாவில் பார்த்தீங்கன்னா அப்படி தான் நடந்தது. உத்தவ் தாக்கரே இருந்தார், ஆனால் ஏக்நாத் ஷிண்டே வசம் தான் அந்த வில்லம்பு சின்னம்லாம் ஒப்படைக்கப்பட்டது. அப்படின்னா ஒரு கட்சி தேர்தலை எதிர்கொள்ளும் போது அதோட சின்னமும் கொடியும் ரொம்ப ரொம்ப குரூஷியலான ஒரு ரோலை ப்ளே பண்ணுது. வேட்பாளர் யார் என்பதை தாண்டி இரட்டை இலை அப்படின்ற ஒரே சின்னத்துக்காகவே வாக்களிக்கிற கோடிக்கணக்கான மக்கள் இன்னும் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க. அப்படின்றப்போ இதே ஒரு கேடயமா, இதை ஒரு ஒரு வாய் ஒரு வெப்பனா தேர்தல் ஆணையமோ இல்லை மத்திய அரசோ இல்லை ஏதோ ஒரு ரூபத்தில் இதனால் நாம் ஆட்சி கட்டுக்கு வந்துட முடியாதான்னு நினைக்கக்கூடிய ஒரு சிலர் பயன்படுத்தவும் ஒரு வாய்ப்பு இருக்குமோ அப்படின்ற பேச்சுக்களும் பேசப்படுது. இதற்கு செங்கோட்டையன் வந்துட்டு விலை போயிடுவாரா இல்லை பலியாகிடுவாரா அப்படின்ற அச்சமும் ரத்தத்தின் ரத்தங்களுக்கு இருக்குது. இன்னொரு பாயிண்ட் இருக்குது. அதிமுகவுடைய உட்கட்சி விவகாரங்களை அதிமுக தலைமை எடுத்த முடிவுகளை பொதுவெளியில் ஒருவர் பேசுவதோ இல்லை விமர்சிப்பதோ கூடாது அப்படின்றது அதிமுகவுடைய பைலால ஒன்று, சட்ட விதிகளில் ஒன்று. அப்படி ஒருவேளை யாராச்சும் பேசினா அவர்கள் மேலே ஒழுங்கு நடவடிக்கையை எடுப்பதற்கும் அதிமுக பொதுச் செயலாளர் என்ற முறையில் எடப்பாடி பழனிசாமிக்கு உரிமை இருக்குது. அதுபோல் பல்வேறு நபர்களை வந்து கட்சியிலேருந்துட்டு நீக்கியும் இருக்கார், அதுக்கப்புறம் நீக்கியவங்களும் சேர்த்தும் இருக்கார். அது அவருடைய வீட்டோ பவர். அந்த அடிப்படையில் செப்டம்பர் ஐந்தாம் தேதி மனம் திறந்து கே செங்கோட்டையன் பேசுவது அதிமுகவுடைய அந்த கொள்கை விதிகளுக்கு எதிராக இருக்கும் பட்சத்தில் அவர் மேலே எடப்பாடி பழனிசாமி நடவடிக்கை எடுப்பதற்கும் ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா ஓ பன்னீர்செல்வம் இப்படி தான் கட்சிக்கு உள்ளே பேச வேண்டிய விஷயங்களை லாயட்ஸ் ரோடில் ராயப்பேட்டாவில் அதிமுக தலைமை அலுவலகத்துக்கு வெளியே கற்களை வீசி பேசியதால தான் அவர் வெளியேற்றப்பட்டார். இன்றளவும் அதிமுகவுக்குள்ள அவரால் திரும்ப முடியாமல் இருக்குது. இத்தனைக்கும் இரண்டு முறை டெம்பரரி முதலமைச்சராக உட்கார வைக்கப்பட்ட அவர் அதிமுகவில் மீண்டும் சேர முடியாமல் இருக்கிறதா யதார்த்தம். அத்தகைய ஒரு துர்பாக்கிய நிலைமைக்கு கே செங்கோட்டையன் தன்னை ஆளாக்கிப்பாரா அப்படின்றதும் அவர் கண் முன்னாடி பார்க்குறாருல்ல, இதையும் அவர் யோசித்திருப்பாரா அப்படின்றது அவருடைய ஆதரவாளருடைய கேள்வியாக இருக்குது. ஒட்டுமொத்தமாக ஒன்றிணைந்து ஒரே சக்தியாக திமுக வீழ்த்த வேண்டிய பாதையில் பயணிக்க வேண்டிய அதிமுக இத்தகைய குரல்கள்னால கொஞ்சம் பிசகிடுமோ அப்படின்ற ஒரு கவலையும் அதிமுக தொண்டர்கள் இருக்குது. எதுவாக இருந்தாலும் செப்டம்பர் ஐந்தாம் தேதி கே ஏ செங்கோட்டையன் என்ன பேசப் போகிறார் என்பதை பொறுத்தே அதிமுகவின் வரலாறும் கே ஏ செங்கோட்டையன் அரசியல் எதிர்காலமும் இருக்கும் என்பது நிச்சயம். இது போன்ற நுணுக்கமான அரசியல் பார்வை கொண்ட வீடியோக்களை நமது TN TALKS யூடியூப் சேனலை தொடர்ந்து பாருங்க. நன்றி, வணக்கம்.